ரெட்ரோ இப்போ பார்க்க வர்றது ரெட்ரோ. ரெட்ரோ மியூசிக்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. 80ஸ்ல தான். இப்போ 90s kids வேற, 80s kids வந்து வேற. 80ல நடக்கிற கதை இல்லை, அதை டைட்டிலில் வச்சிருக்காங்க. அந்த ஃபீல் வரணும் படத்தில். பட் கதை கலைக்கெல்லாம் வந்து பிரசன்ட் கலை இதுதான். இப்போ நடக்கிற இது பீரியடில் நடக்கிற கதை. சூர்யா கண்டிப்பாக அவருக்கு அது ஹிட் கொடுத்தே ஆகணும். அந்த ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கு. அதை போக்க சரியான மெடிசன் தான் கார்த்திக் சுப்பராஜோட முதல் தடவை இணையிறாரு. கார்த்திக் சுப்பராஜோட அப்பாவுக்கு இது வந்து கஜராஜ். அவர் ஒரு பெரிய கேரக்டர் ஆக்டர். எல்லா படத்துலையும் வந்து அனாயாசம் நடிச்சிருப்பார். அவருக்கு 100வது படம் வந்து சிக்னிஃபிகன்ஸ். இதனோட ட்ரைலர் லான்ச் வந்து ஆடியோ லான்ச் ரெண்டும் சேர்ந்து தான் பண்ணாங்க. மிகப்பெரிய அளவில் நேரு ஸ்டேடியத்தில் 6:30க்கு ஆரம்பித்த இது 11 o'clock வரைக்கும் போய் ஒரு 10,000 பேர் வந்து பிரமிப்பான இருந்த ஆடியோ லான்ச் இது. இது வந்து ரொம்ப கிராண்ட் ஸ்கேலில் நமக்கு இருந்தது. ஆனால் அந்த சந்தோஷ் நாராயணனோட மியூசிக் லெவல், சந்தோஷன் பாட்டு பாடுவார், அமைதியாக பண்ணுவார், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் சாங்குக்கு வந்து அவர் டான்ஸ் ஆடி யாராவது பார்த்துருக்குமா? திடீர்னு யாருக்குமே தெரியாதுங்க. கீழே உட்காந்துருந்தாரு, ஸ்டேஜில் ஏறினார். நம்ம பிரபுதேவ் ஆடுவாரே அந்த லெவலுக்கு வந்து எனர்ஜி லெவல் ஆடி ஆல்ரெடி 2 ஹிட் சாங்ஸ்க்கும் அவரோட ட்ரூப் வந்து பண்ணி ரொம்ப பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தினார். பிரமிப்பை ஏற்படுத்தினா எல்லாமே பிரமிப்பா நடந்த விஷயங்கள் தான். சூர்யாவுக்கு வந்து எல்லாரோட அன்பும் ஆதரவும். அப்பா வந்து ஒரு டிசிப்ளினா வளர்த்திருக்கார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கடமைங்கிறது டியூட்டிக்கு கரெக்டா போயிடணும். கண்ணியம் கட்டுப்பாடு வந்து சாங்ஸ்ல வந்து நீ கண்ணியமா இருக்கணும், ஹீரோயினோட ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கணும். அதே மாதிரி க்ளோஸ்அப் சீன்ஸ்லயும் ஒரு கட்டுப்பாடா இருக்கணும். அப்பா வந்து சொல்லிக் கொடுத்த வழி. அப்பாவோட டயத்துல வந்து எல்லா ஹீரோயின்ஸும் சிவாவோட நடிக்கணும். லக்ஷ்மிலேருந்து அந்த டைம் ஹீரோயின்லாம் கண்டிப்பா வந்து சிவாவோட நடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதே அந்த இம்பைப் பண்ண சூர்யாவும் இப்போ வந்து அவர் படத்தில் நடிக்கணும் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. பூஜா ஹெக்டேவோட இணைந்திருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல் ஸ்டார். ருக்மணின்னு ஒரு கேரக்டர் மேக்கப் இல்லாம தான் கார்த்திக் சுப்பராஜ் வந்து அவரை பார்த்திருக்காராம். பக்கத்து வீட்டு பொண்ணும் அடிக்கடி சொல்லுவோம், அந்த பக்கத்து வீட்டு பொண்ணோட சிரிப்பும் அந்த கேரக்டர் அந்த எண்ணெய் வடிகிற முகம் அப்படியே இருக்கு. ஆனா இதையும் மீறி அவங்க ஐஸ்ல வந்து ஒரு spark, faint but unmistakable spark. சாங்ஸ்லாம் வேற லெவல்ல இருக்குப்பா.
எல்லாரும் கடினமா உழைச்சிருக்காங்க. உழைப்பாளிகள் இதுல எல்லாரும் கடினமா உழைச்சது வந்து சூர்யா வெற்றி அடைஞ்சா எல்லாருமே வெற்றி அடைகிற மாதிரி அந்த ஒரு ஃபீல்டு. இது வந்து அந்த ஃபிட்டிங்லையும் சொல்லுவாங்க போய்ட்டிக்கா. மே 1 உழைப்பாளிகள் நாளில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. மே 1 நிச்சயமா சூர்யாவுக்கு வந்து எல்லாரோட அன்பும் ஆதரவும் உழைத்த வர்க்கம் அவங்களோட ஆதரவும் கண்டிப்பா கிடைக்கும். அகரம் ஃபவுண்டேஷனை பத்தி ஒரு ஹம்பிள் ஸ்டார்ட் ஆரம்பிச்சு பல மைல்ஸ்டோன் இன்னைக்கு தட்டுருக்கு. சூர்யா ஜென்ரலா ரிவீல் பண்ண மாட்டார். ஆனா அன்னைக்கு தான் சொன்னார், அன்னைக்கு தான் முதல் தடவையா வந்து சொன்னாரு. இந்த அகரம் ஃபவுண்டேஷன் நிறைய விஷயங்கள் நாங்க சொல்லல, அது பாட்டு பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. இன்னைக்கு 8000 தங்கைகளும் தம்பிகளும் நாராங்க. தங்கைகள் பெண்களுக்கு வந்து சிவகுமார் ஃபேமிலி என்னைக்குமே முக்கியம். பெண்கள் வந்து வளர்ந்து அந்த வீடு வந்து முன்னுக்கு வந்துட்டாலே ஃபேமிலி வந்து முன்னுக்கு வந்துடும். ஏன்னா அந்த பெண்களோட வந்து அந்த ஒரு வீடை வந்து எடுத்துன்னு போறதுல அவங்கள மாதிரி கிடையாது. பெண்கள் வந்து ஜெயிச்சுட்டாங்கன்னா அந்த வீடை ஜெயிச்சிடும். அந்த தங்கைகளும் தம்பிகளும் நாங்க அதுல வந்து எல்லாருமே வந்து பலத்தை கைத்தட்டிருந்தாங்க. அதுல என்ன சந்தோஷம் விஷயம்னா 8000 தங்கைகளும் தமிழும் கிராஜுவேட் ஆகி நல்ல வேலையில இருக்காங்களாம். அவர் சொன்னார், இது வந்து ஒரு அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்காக நான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதை அத்தனையும் நான் வந்து ரிவீல் பண்ண விரும்பல. ஸோ அடுத்த ஜெனரேஷன்ஸ்லாம் எல்லாருமே வந்து செக்யூர்டா இருக்கணும், சொந்த காலில் அவங்க நிற்கணும். இதுதான் அகரம் ஃபவுண்டேஷன். நான் சம்பாதிக்கிறதுல கணிசமான ஒரு பர்சன்டேஜை நான் வந்து எவ்ரி இயர் இல்லை வருஷம் வருஷம் உயர்த்திண்டே போறோம். ஏன்னா படிப்புக்கு வந்து எவ்வளவு வேணா கொடுக்கலாம். படிப்பு கொடுத்துட்டாலே ஒருத்தரோட வாழ்க்கை, வேற எதுவுமே கொடுக்க வேண்டாம். அது நான் ஜெயிச்சேன்னா நான் மட்டும் ஜெயிக்க போறது இல்லை, தமிழ்நாடு ஜெயிக்க போறது. நிறைய தங்கைகள் தம்பிகள் அவங்களோட அந்த ஒளியை நான் பார்க்கணும் கண்களில். அவங்களோட அன்பு என்னை மேலும் மேலும் உயர வைக்கணும். இந்த படம் மே 1 தியேட்டர்ல வந்து பாருங்க. உங்கள் அன்போட ஆதரவும் அணைப்பும் கண்டிப்பா. அப்படியாக சூர்யா தன்னுடைய ரசிகர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் விடுத்தார். எல்லாரும் தியேட்டர்ல வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். எல்லாரும் கடினமா உழைச்சிருக்காங்க. உழைப்பாளிகள் இதுல எல்லாரும் கடினமா உழைச்சது வந்து சூர்யா வெற்றி அடைஞ்சா எல்லாருமே வெற்றி அடைகிற மாதிரி அந்த ஒரு ஃபீல்டு. இது வந்து அந்த ஃபிட்டிங்லையும் சொல்லுவாங்க போய்ட்டிக்கா. மே 1 உழைப்பாளிகள் நாளில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. மே 1 நிச்சயமா சூர்யாவுக்கு வந்து எல்லாரோட அன்பும் ஆதரவும் உழைத்த வர்க்கம் அவங்களோட ஆதரவும் கண்டிப்பா கிடைக்கும். அகரம் ஃபவுண்டேஷனை பத்தி ஒரு ஹம்பிள் ஸ்டார்ட் ஆரம்பிச்சு பல மைல்ஸ்டோன் இன்னைக்கு தட்டிருக்கு. சூர்யா ஜென்ரலா ரிவீல் பண்ண மாட்டார். ஆனா அன்னைக்கு தான் சொன்னார், இன்னைக்கு தான், அன்னைக்கு தான் முதல் தடவையா வந்து சொன்னாரு. இந்த அகரம் ஃபவுண்டேஷன் நிறைய விஷயங்கள் நாங்க சொல்லல, அது பாட்டு பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. இன்னைக்கு 8000 தங்கைகளும் தம்பிகளும் நாராங்க. தங்கைகள், பெண்களுக்கு வந்து சிவகுமார் ஃபேமிலி என்னைக்குமே முக்கியம். பெண்கள் வந்து வளர்ந்து அந்த வீடு வந்து முன்னுக்கு வந்துட்டாலே ஃபேமிலி வந்து முன்னுக்கு வந்துடும். ஏன்னா அந்த பெண்களோட வந்து அந்த ஒரு வீடை வந்து எடுத்துன்னு போறதுல அவங்கள மாதிரி கிடையாது. பெண்கள் வந்து ஜெயிச்சுட்டாங்கன்னா அந்த வீடே ஜெயிச்சிடும். அந்த தங்கைகளும் தம்பிகளும் நாங்க அதுல வந்து எல்லாருமே வந்து பலத்த கைத்தட்டிருந்தாங்க. அதுல என்ன சந்தோஷம் விஷயம்னா 8000 தங்கைகளும் தமிழும் கிராஜுவேட் ஆகி நல்ல வேலையில இருக்காங்களாம். அவர் சொன்னார், இது வந்து ஒரு அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்காக நான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அது அத்தனையும் நான் வந்து ரிவீல் பண்ண விரும்பல. ஸோ அடுத்த ஜெனரேஷன்ஸ்லாம் எல்லாருமே வந்து செக்யூர்டா இருக்கணும், சொந்த காலில் அவங்க நிற்கணும். இதுதான் அகரம் ஃபவுண்டேஷன். நான் சம்பாதிக்கிறதுல கணிசமான ஒரு பர்சன்டேஜை நான் வந்து எவ்ரி இயர் இல்லை வருஷா வருஷம் உயர்த்திண்டே போறோம். ஏன்னா படிப்புக்கு வந்து எவ்வளவு வேணா கொடுக்கலாம். படிப்பு கொடுத்துட்டாலே ஒருத்தரோட வாழ்க்கை, வேற எதுவுமே கொடுக்க வேண்டாம். அது நான் ஜெயிச்சேன்னா நான் மட்டும் ஜெயிக்க போறது இல்லை, தமிழ்நாடு ஜெயிக்க போறது. நிறைய தங்கைகள் தம்பிகள் அவங்களோட அந்த ஒளியை நான் பார்க்கணும் கண்களில். அவங்களோட அன்பு என்னை மேலும் மேலும் உயர வைக்கணும். இந்த படம் மே 1 தியேட்டர்ல வந்து பாருங்க. உங்கள் அன்போட ஆதரவும் அணைப்பும் கண்டிப்பா. அப்படியாக சூர்யா தன்னுடைய ரசிகர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் விடுத்தார். எல்லாரும் தியேட்டர்ல வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம்.